கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் ஒன்பதாவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்களை குறித்து பார்க்கலாம். இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட எந்த வருஷம் எந்த மாதத்தில் கர்த்தர் மோசேயிடம் பேசினார்? இரண்டாம் வருஷம் முதலாம் மாதத்தில். இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட இரண்டாம் வருஷம் முதலாம் மாதத்தில் எந்த வனாந்தரத்தில் கர்த்தர் மோசேயிடம் பேசினார்? சீனாய் வனாந்தரத்தில். கர்த்தர் மோசேயிடம் குறித்த காலத்தில் இஸ்ரவேல் புத்திரர் எதை ஆசரிக்க கடவர்கள் என்று கூறினார்? பஸ்காவை. முதலாம் மாதம் பதினாலாம் தேதி எந்த வேளையில் பஸ்காவை ஆசரிக்க வேண்டும்? அந்தி நேரமான வேளை. பஸ்காவை எதின்படி ஆசரிக்க வேண்டும்? அதற்குரிய எல்லா கட்டளையின்படியும் முறைமைகளின்படியும். பஸ்காவை ஆசரிக்கும்படி மோசே யாருக்கு கட்டளையிட்டான்? இஸ்ரவேல் புத்திரருக்கு. இஸ்ரவேல் புத்திரர் எப்போது பஸ்காவை ஆசரித்தார்கள்? முதலாம் மாதம் பதினான்காம் தேதியில். இஸ்ரவேல் புத்திரர் எந்த வனாந்தரத்தில் பஸ்காவை ஆசரித்தார்கள்? சீனாய் வனாந்தரத்தில். இஸ்ரவேல் புத்திரர் எந்த வேளையில் பஸ்காவை ஆசரித்தார்கள்? அந்தி நேரமான வேளையில். கர்த்தர் யாருக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் இஸ்ரவேல் புத்திரர் செய்தார்கள்?
மோசேக்கு. சிலர் எதினால் தீட்டுப்பட்டபடியினால் பஸ்காவை ஆசரிக்க தகாதவர்களாய் இருந்தார்கள்? மனித பிரேதத்தினால். சிலர் மனித பிரேதத்தினால் தீட்டுப்பட்டபடியினால் எதை ஆசரிக்க தகாதவர்களாய் இருந்தார்கள்? பஸ்காவை. தீட்டுப்பட்டவர்கள் குறித்த காலத்தில் இஸ்ரவேல் புத்திரரோடே கூட கர்த்தருக்கு எதை செலுத்தாதபடிக்கு விலக்கப்பட்டிருந்தார்கள்? காணிக்கையை செலுத்தாதபடிக்கு. எதினால் தீட்டுப்பட்டவர்கள் குறித்த காலத்தில் இஸ்ரவேல் புத்திரரோடே கூட கர்த்தருக்கு காணிக்கையை செலுத்தாதபடிக்கு விலக்கப்பட்டிருந்தார்கள்? மனித பிரேதத்தினால். பொறுங்கள், யார் யாரிடம் கூறியது? மோசே மனித பிரேதத்தினால் தீட்டுப்பட்டவர்களிடம், கர்த்தர் உங்களை குறித்து கட்டளையிடுவது என்ன என்று கேட்பேன் யார் யாரிடம் கூறியது? மோசே மனித பிரேதத்தினால் தீட்டுப்பட்டவர்களிடம். ஒருவன் பிரேதத்தினால் தீட்டுப்பட்டாலும் பிரயாணமாய் தூரம் போயிருந்தாலும் கர்த்தருக்கு பஸ்காவை ஆசரிக்க வேண்டுமா இல்லை ஆசரிக்க வேண்டாமா? ஆசரிக்க வேண்டும். ஒருவன் பிரேதத்தினால் தீட்டுப்பட்டாலும் பிரயாணமாய் தூரம் போயிருந்தாலும் கர்த்தருக்கு எப்போது பஸ்காவை ஆசரிக்க வேண்டும்? இரண்டாம் மாதம் பதினாலாம் தேதி அந்தி நேரமான வேளையில். பஸ்காவை எவைகளோடு புசிக்க வேண்டும்? புளிப்பில்லாத அப்பங்களோடும் கசப்பான கீரைகளோடும். எது மட்டும் பஸ்காவில் ஒன்றும் மீதியாக வைக்கக்கூடாது?
விடியற்காலம் மட்டும். பஸ்காவில் எதை முறிக்கக்கூடாது? ஒரு எலும்பையும். பஸ்காவை எவைகளின்படி ஆசரிக்க வேண்டும்? சகல முறைமைகளின்படி. குறித்த காலத்தில் கர்த்தரின் பலியை செலுத்தாத ஆத்துமா என்ன ஆவான்? தன் ஜனத்தாரில் இராமல் அறுப்புண்டு போவான். எந்த மனிதன் தன் பாவத்தை சுமப்பான்? குறித்த காலத்தில் கர்த்தரின் பலியை செலுத்தாதவன் அல்லது குறித்த காலத்தில் பஸ்காவை ஆசரிக்காதவன். குறித்த காலத்தில் கர்த்தரின் பலியை செலுத்தாத மனிதன் எதை சுமப்பான்? தன் பாவத்தை. இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் தங்கியிருப்பவன் யார்? ஒரு பரதேசி. பரதேசி கர்த்தருக்கு பஸ்காவை எப்படி ஆசரிக்க வேண்டும்? பஸ்காவின் கட்டளைப்படியும் அதன் முறைமையின்படியும். யாருக்கெல்லாம் ஒரே கட்டளை இருக்க வேண்டும்? பரதேசிக்கும் சுதேசிக்கும். வாசஸ்தலம் ஸ்தாபனம் செய்யப்பட்ட நாளில் வாசஸ்தலத்தை மூடியது எது? மேகம். வாசஸ்தலத்தின் வேறு பெயர் என்ன? சாட்சியின் கூடாரம். எந்த நாளில் மேகமானது சாட்சியின் கூடாரமாகிய வாசஸ்தலத்தை மூடிற்று?
வாசஸ்தலம் ஸ்தாபனம் செய்யப்பட்ட நாளில். எப்போது வாசஸ்தலத்தின் மேல் அக்கினிமயமான ஒரு தோற்றம் உண்டாயிற்று? சாயங்காலமான போது. சாயங்காலமான போது எதின் மேல் அக்கினிமயமான ஒரு தோற்றம் உண்டாயிற்று? வாசஸ்தலத்தின் மேல். சாயங்காலமான போது வாசஸ்தலத்தின் மேல் எப்படிப்பட்டதான ஒரு தோற்றம் உண்டாயிற்று? அக்கினிமயமான தோற்றம். வாசஸ்தலத்தின் மேல் அக்கினிமயமான ஒரு தோற்றம் எது மட்டும் இருந்தது? விடியற்காலம் மட்டும். வாசஸ்தலத்தின் மேல் அக்கினிமயமான ஒரு தோற்றம் எப்போது முதல் எது மட்டும் இருந்தது? சாயங்காலம் முதல் விடியற்காலம் மட்டும். நித்தமும் இருந்தது எது? வாசஸ்தலத்தின் மேல் அக்கினிமயமான ஒரு தோற்றம். வாசஸ்தலத்தை பகலில் மூடிக்கொண்டிருந்தது எது? மேகம். வாசஸ்தலத்தை இரவில் மூடிக்கொண்டிருந்தது எது? அக்கினி தோற்றம். வாசஸ்தலத்தை மேகம் எப்போது மூடிக்கொண்டிருந்தது? பகலில். வாசஸ்தலத்தை அக்கினி தோற்றம் எப்போது மூடிக்கொண்டிருந்தது? இரவில். இஸ்ரவேல் புத்திரர் எப்போது பிரயாணம் பண்ணுவார்கள்?
மேகம் கூடாரத்திலிருந்து மேலே எழும்பும் போது. இஸ்ரவேல் புத்திரர் மேகம் கூடாரத்திலிருந்து மேலே எழும்பும் போது என்ன பண்ணுவார்கள்? பிரயாணம் பண்ணுவார்கள். இஸ்ரவேல் புத்திரர் எந்த இடத்தில் பாளையம் இறங்குவார்கள்? மேகம் தங்குமிடத்தில். யாருடைய கட்டளையின்படி இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணப்படுவார்கள்? கர்த்தருடைய கட்டளையின்படி. யாருடைய கட்டளையின்படி இஸ்ரவேல் புத்திரர் பாளையம் இறங்குவார்கள்? கர்த்தருடைய கட்டளையின்படி. எந்த நாளெல்லாம் இஸ்ரவேல் புத்திரர் பாளையத்தில் தங்கியிருப்பார்கள்? மேகம் வாசஸ்தலத்தின் மேல் தங்கியிருக்கும் நாளெல்லாம். மேகம் நெடுநாள் வாசஸ்தலத்தின் மேல் தங்கியிருக்கும் போது இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணப்படாமல் எதை காத்து கொண்டிருப்பார்கள்? கர்த்தரின் காவலை. எப்போது இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணப்படாமல் கர்த்தரின் காவலை காத்து கொண்டிருப்பார்கள்? மேகம் நெடுநாள் வாசஸ்தலத்தின் மேல் தங்கியிருக்கும் போது. மேகம் எது தொடங்கி எது மட்டும் இருந்தது? சாயங்காலம் தொடங்கி விடியற்காலம் மட்டும். இஸ்ரவேல் புத்திரர் எப்போதெல்லாம் மேகம் எழும்பும் போது பிரயாணப்படுவார்கள்? பகலிலாகிலும் இரவிலாகிலும். கர்த்தர் மோசேயை கொண்டு கட்டளையிடுகிறபடி இஸ்ரவேல் புத்திரர் எதை காத்து கொள்ளுவார்கள்? கர்த்தருடைய காவலை. கர்த்தருடைய காவலை காத்து கொள்ளுகிறவர்கள் யார்?
இஸ்ரவேல் புத்திரர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காத்துக்கொள்ள கடவர். நீங்கள் இந்த கேள்விகளை கேட்டு உங்களுக்கு பதில்களை தெரிகிறதா என்று நீங்களே உங்களை நீங்களே சோதித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.